எபிரேயர் 6. ஆகையால் கிறிஸ்துவைப்பற்றிச் சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்கலாகவும் மனந்திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்துபோவோமாக. தேவனுக்குச் சித்தமானால் இப்படியே செய்வோம். ஏனெனில் ஒருதரம் பிரகாசிக்கப்படும் பரம ஈவை ருசிபார்த்தும் பரிசுத்த ஆவியைப் பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பெலன்களையும் ருசிபார்த்தும் மறுதலித்துப் போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியினால் மனந்திரும்புதற்கேதுவான அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையைக் குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவைகளுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததையும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயுமிருக்கிறது. சுட்டெரிக்கப்படுவதே அதின் முடிவு. பிரியமானவர்களே, நாங்கள் இப்படிச் சொன்னாலும் நன்மையானவைகளும் இரட்சிப்புக்குரியவைகளுமான காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கிறதென்று நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியஞ்செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காகக் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறுத்துவிடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவரல்லவே. நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களைப் பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவருக்கும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையாய்க் காண்பிக்கப்படவேண்டுமென்று ஆசையாயிருக்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினபோது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவருமில்லாதபடியினாலே தமது பேரில் தானே ஆணையிட்டு, நிச்சயமாகவே நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகப் பண்ணுவேன் என்றார். அந்தப்படியே அவன் பொறுமையாய்க் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதைப் பெற்றான். மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள்.
உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விசுவாசத்திற்கும் முடிவு. அந்தப்படி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை அஸ்திபாரப்படுத்தினார். நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடிவந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களை நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்துமா நங்கூரமாயிருக்கிறது. நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். ஜெபம். கிருபையை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எபிரேயர் 6வது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் எல்லா பொல்லாங்குக்கும் இடுக்கண்களுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகளிலே ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கும். அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரில் தானே ஆணையிட்டு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தாவே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, மன சோர்வுகள் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். அந்த பலவீனத்திலே கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்கும்படி செய்யும். உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்படி செய்யும். நீதியின் வலக்கரத்தால் ஒவ்வொருவரையும் தாங்கி வழி நடத்தும். குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படட்டும். உலகத்திலே அநேக உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னவரே, அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் எங்களுடைய சோர்வுகள், பலவீனங்கள், மன அழுத்தங்கள், பாரங்கள், கவலைகள் யாவும் விலகும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். விசேஷித்த ஞானத்தினால் நிரப்பும். குடும்பங்களிலே காணப்படுகிறதான சகலவிதமான போராட்டங்களும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். பொருளாதார தேவைகள் யாவையும் ஒவ்வொருவருக்கும் சந்திக்கும்படியாய் செபிக்கிறோம். விலைவாசி உயர்வுகள் நிமித்தம் ஆண்டவரே அநேக போராட்டங்களோடு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். அந்த விலைவாசி உயர்வுகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தராதபடிக்கு அவர்களுக்கு தேவைகளை கர்த்தரே சந்தியும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும். தேவைகளை கர்த்தரே ஆளுகை செய்யும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். வீண் செலவுகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கொடிய இடுக்கண்களுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா பொல்லாத சாப கட்டுகளுக்கும் நிந்தைகளுக்கும் அவமானங்களுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். விசேஷித்த ஞானத்தினால நிரப்பும். குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். அற்புதங்களை காணும்படி செய்யும், ஆச்சரியமாய் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் செபங்களும் பிதாவே, ஆமேன்.